முதல்ல இன்னைக்கு ஹவுதிகளை பத்தி பார்க்கலாம். தொடர்ந்து வந்து அவங்க செங்கடல்லையும் ஏடன் வளைகுடாலையும் இந்திய பெருங்கடல்லையும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் தாக்குதலை மேற்கொண்டு வருகிறாங்க. இதே வந்து ஹவுதிக்கள் தரப்புல மட்டும் கிடையாது, அமெரிக்காவுடைய தரப்புலையுமே அவங்க சொல்றாங்க அவங்களுடைய தாக்குதல் அப்படிங்கிறது வந்து மிக துல்லியமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுலயும் நேற்றைய தினம் வந்து அமெரிக்காவுடைய டியூட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரக்கு கப்பல் வந்திருக்கு. அந்த சரக்கு கப்பலை பார்த்தா 3 விதமாக முற்றுகையிட்டு தாக்கியிருக்காங்க. வான் பரப்புல இருந்தும் தாக்கியிருக்காங்க, கப்பல்களை கொண்டு போய் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை சுற்றி வளைத்து வந்து தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா அந்த கப்பல் வந்து முழுமையாக சேதமடைந்திருக்கு. அது மூழ்கி விடும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கான தாக்குதல் அதுக்குள்ள போயிருக்கு. தண்ணி எல்லாம் உள்ள வந்திருக்குது. இவர்கள் பொதுவாகவே பார்த்தா அமெரிக்காவுடைய கப்பலை தாக்கும் போது இந்த மாதிரியான விஷயத்தை அவங்க செய்யறாங்க. சாதாரணமாக மற்ற கப்பலை தாக்குறதுக்கும் இதே அமெரிக்கா தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்காங்க, காசாவிற்கு அங்க இருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை பண்றதே இவங்க தான் சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த கோவத்தையும் காட்டுற விதமா தான் அவங்களுடைய சரக்கு கப்பலை மட்டும் ரொம்பவே வந்து விரும்பி விரும்பி தாக்கியிருக்காங்க. 3 விதமான தாக்குதல் வந்து மேற்கொண்டிருக்காங்க அந்த கப்பலை. அதை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹுதைதா மற்றும் சனா பகுதிகளில் குறி வச்சு பல இடங்கள்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல புள்ளிகள்ல தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க, வான்வெளி தாக்குதல். அதனால ஹவுதிக்கள் வந்து பதிலடி கொடுக்க விதமாக என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவுடைய மற்றும் பிரிட்டானியாவுடைய போர்க்கப்பலை நோக்கி தாக்கியிருக்காங்க. அதற்கு பிறகு அதை பின்தொடர்ந்து அந்த 2 சரக்கு கப்பல்களையும் தாக்கியிருக்காங்க. அப்ப கடந்த 24 மணி நேரத்துல அவர்கள் போர்க்கப்பலையும் தாக்கியிருக்காங்க. அது இல்லாம 3 சரக்கு கப்பலையும் தாக்கியிருக்காங்க. அந்த தாக்குதல் எல்லாமே வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹவுதிக்களுடைய தலைவர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போது அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த கடந்த ஒரு வாரத்துல மட்டும் 13 கப்பல்களை அவங்க தாக்கியிருக்கிறதாக அறிவிச்சிருக்காங்க. அது இல்லாம பிரிட்டானியா மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த 2 போர் கப்பல்களை என்ன பண்ணிருக்காங்க, பின்வாங்க வைத்திருக்காங்க. ஒரு கப்பல் வந்து எங்க இருந்துச்சுன்னா ஜெத்தா பகுதியில இருந்துச்சு, சவுதி அரேபியால. அதுக்கப்புறம் அதை வந்து சமாளிக்க முடியாம பின்வாங்கியிருக்காங்க. அது இல்லாம வந்து செங்கடல்லையே இருந்த ஒரு கப்பலை என்ன பண்ணிருக்காங்க, முந்தா நேத்து நம்ம சொல்லியிருந்தோம், அதையும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து நாங்க வந்து மெயின்டெனன்ஸ் வேலைக்காக கொண்டு போறோம்னு சொல்லிட்டு கொண்டு போயிருக்காங்க. பிரிட்டானியாவுடைய கப்பலும் வந்து பின்வாங்கியிருக்கு. அப்ப இந்த ஒரு வாரத்துல வந்து போர்க்கப்பலும் தாக்கப்பட்டு சரக்கு கப்பலும் வந்து அதிகமாக தாக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு போராடியும் அமெரிக்காவால எதையுமே அங்க சாதிக்க முடியல. ஒரு வருடத்துக்கு பார்த்தா ஈழத் துறைமுகத்துல ஒரு மாசத்துக்கு 35,000ல இருந்து 40,000 வரையும் வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்வாங்க. அங்கிருந்தா பல இடங்களுக்கு போகுமாமா. அப்ப எவ்வளவு பெரிய எண்ணிக்கையில வந்து அவர்களுக்கு வருமானம் வந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கறத நம்ம சொல்ல தேவையில்ல. அவ்வளோ வருமானத்தையும் வந்து பார்த்தா இந்த 8 மாசம் அவங்க இழந்திருக்காங்க. சொல்ல போனா அந்த ஈழத் துறைமுகமே என்ன பண்ணிருக்காங்க, மூடி வச்சிருக்காங்க. அதுல யாருக்குமே வேலை இல்லை. 2000 நபர்களுக்கு மேல வந்து அங்க வேலை செய்தவர்களை வந்து பணியிலிருந்து நீக்கி இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம கடந்த மாதத்திலே பார்த்தோம். அப்போதே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா போராட்டத்துல குதிச்சிருந்தாங்க. 2000 பேர்த்துக்கு வந்து வேலை போயிருச்சுன்னா 2000 குடும்பமே வந்து வருமானம் இல்லாம இருக்காங்கன்னு அர்த்தம். எல்லாத்துக்கு மேல இப்ப போர் நடந்துட்டு இருக்கு. போர் நடக்கக்கூடிய சமயத்துல அங்க மட்டும் எந்த அளவுக்கு வந்து வேலையெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தா பொருளாதார நெருக்கடியோடு சேர்த்து வாழ்வாதாரத்தையும் இழந்து அந்த மக்களும் வந்து கடுமையான சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
கடுமையான ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. ஆனா அந்த ஈழத் துறைமுகமே இப்ப ஒட்டுமொத்தமாக செயலிழந்திருக்குன்னு சொல்லணும். அதுல வரக்கூடிய எல்லா கப்பலும் பார்த்தா செங்கடல் வழியாக வரக்கூடிய கப்பலா இருந்துச்சு. செங்கடல் முழுவதும் ஹவுதிக்களுடைய ராஜ்யமே வந்து இருக்கிறதுனால எவ்வளவு கோல்மால் பண்ணியும் கூட ஈழத் துறைமுகத்துக்கு அவங்களால கப்பலை கொண்டு வர முடியாம இருக்கு. இதனால $25 பில்லியன் இந்த 8 மாசத்துல மட்டும் ஈழத் துறைமுகத்திலேயே வந்து அவங்க நஷ்டத்தை வந்து சந்திச்சிருக்காங்க. $25 பில்லியன் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக காசாவில எத்தனை வந்து இவங்க இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இது எவ்வளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்ப அங்க இருக்கக்கூடியது ஒன்னே ஒண்ணு ஐஃபா துறைமுகம் தான் இயங்கி கொண்டிருக்கு. ஆனா அந்த ஐஃபா துறைமுகத்துக்கும் கப்பல் எப்படி போகுதுன்னு பார்க்கும்போது ஆப்பிரிக்காவை சுத்தி போயிட்டு இருக்குது. அப்ப வந்து 4 மடங்கு 5 மடங்கு வந்து அதிகமான நாட்களை எடுத்து போறதுனால அதுவும் வந்து கிட்டத்தட்ட நஷ்டத்துலதான் போயிட்டு இருக்கு. லாபமே இல்லாம முதலீட்டுக்கும் மேல வந்து செலவுகள் இருந்தா அது அவங்களுக்கு எப்படி லாபமாக இருக்கும்? நஷ்டம் தான் கிடைக்கும். அப்படிதான் வந்து அந்த ஐஃபா துறைமுகத்துக்கும் போய் கொண்டிருக்கு. அந்த ஐஃபா துறைமுகத்தை எப்ப வேணா வந்து ஹிஸ்புல்லா கைப்பற்றுவாங்க. போருன்னு ஒண்ணு ஆரம்பிச்சுட்டா ஐஃபா வந்து ஹிஸ்புல்லா கைக்கு போயிரும் அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுடைய ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கு. பல முறை வந்து அந்த இடத்துல தாக்குதல்லாம் செய்திருக்காங்க. அப்படி வந்து அவங்களுடைய துறைமுகத்தை தான் முதல்ல வந்து புல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. துறைமுகம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அங்க சுத்தி முத்தியும் பார்த்தா எல்லா அரபு நாடுகள், அவங்க தனியா வந்து இஸ்ரேல் நடுவுல இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அந்த கடல் பரப்பு மூலமாகத்தான் எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை கட் பண்ணிட்டாவே இஸ்ரேல் தனியா ஒரு தீவாட்டம் மாட்டிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து இவங்க பண்ணியிருக்காங்களா ஹவுதிக்கள்? மறுபக்கம் அப்படியே ஹிஸ்புல்லா. நம்ம வந்து இதுக்கு முந்தைய வீடியோல கூட பார்த்தோம் எந்த அளவுக்கு வந்து ஹிஸ்புல்லா வந்து வடக்கு இஸ்ரேல்ல கைப்பற்றி இருக்காங்க, பல இடங்களையும் பார்த்திருந்தோம். அவர்கள் வந்து பார்த்தா இந்த இத்தனை நாட்கள்ல இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா வடக்கு இஸ்ரேல்ல உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான இன்டெல் நிறுவனம், கம்ப்யூட்டர்லாம் நம்ம வாங்குறோம், லேப்லாம் வாங்குறோம்னா இன்டெல்ல வாங்குவோம்ல, அந்த நிறுவனத்துக்கு இவங்க ஒரு ஒப்பந்தம் பேசியிருந்தாங்க. அந்த ஒப்பந்தம் பார்த்தா ஒரு $26 பில்லியன் அளவுக்கான ஒப்பந்தம். ஆனா வெறும் ஒரு 4 பில்லியனை மட்டும் கொடுத்து போட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து அவங்களை கூப்பிட்டு உள்ள விட்டு வேலையை ஆரம்பிச்சு அதுல 12,000 நபர்களுக்கு மேல இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் வேலை செய்து கொண்டு இருந்தாங்க. 12,000 நபர்கள்னா எவ்வளவு பெரிய எண்ணிக்கை. அத்தனை நபர்களும் வந்து அதுல இருந்துதான் சம்பாதனையை பெற்றுக் கொண்டிருந்தாங்க, வாழ்வாதாரம் இருந்து கொண்டிருந்துச்சு. ஆனா வடக்கு இஸ்ரேல்ல தொடர்ந்து வந்து ஹிஸ்புல்லா தாக்குறனால இன்னைக்கு இன்டெல் நிறுவனம் உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த ஒர்க்கே அங்க வந்து அந்த ஃபேக்டரியே இப்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. அதனால 12,000 பேருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருக்கு. இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தா பெரும் நஷ்டம். 25 பில்லியன் US டாலர்னா ஏற்கனவே ஹவுதிக்கள் தாக்குனதுல வந்து ஈழத் துறைமுகத்துல மட்டுமே $25 பில்லியன் வந்து இந்த 8 மாசத்துல நஷ்டம், வர வேண்டிய லாபம் வராம இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்க வந்து பார்க்கும்போது அதே அளவுக்கு தொகையில உள்ள ஒரு ப்ராஜெக்ட் கேன்சல் ஆயிருக்குது. இது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு பேரிடியாக விழுந்திருக்கு. இது வந்து பார்த்தா நேரடியாக ஹிஸ்புல்லா எதுவும் செய்யல, ஹிஸ்புல்லா தாக்குனதுனால அவங்க ஓடி போனது. ஆனா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த போர் ஆரம்பிச்சு அக்டோபர் 7 ஆரம்பிச்சிச்சு. அக்டோபர் 8ல இருந்தே வந்து ஹிஸ்புல்லா வந்து கலந்துக்கிட்டாங்க இந்த போர்ல. அந்த அக்டோபர் 8ல இருந்து இதுவரையும் மட்டும் பார்த்தா 2128 தாக்குதல்கள் வடக்கு இஸ்ரேல் மேல வந்து ஹிஸ்புல்லா செய்திருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்தமா வடக்கு இஸ்ரேல தான் தாக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து பிரிஞ்ச பகுதியாகவும் இருக்கு, லெபனானுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கு. அதனால வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து தாக்கியிருக்காங்க. இதனால 30,000, எவ்வளவு பெரிய எண்ணிக்கை, 30,000 தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்குது. 50,000னா அதுல எத்தனை பேர் வேலை செய்திருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. வடக்கு இஸ்ரேலே வந்து வேலை வாய்ப்பற்ற நகரமாக மாறி இருக்கு. அது இல்லாம 304 குடியிருப்புகளை வந்து குறி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த 304 தாக்குதல்லையே 2000க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து தரைமட்டமாகி இருக்கு. இது இல்லாம தொடர்ந்து வந்து ராணுவ தளத்தை தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 1327 ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டிருக்காமா அந்த எல்லையோரத்துல. அவ்வளோ எண்ணிக்கையில வந்து அவங்க ராணுவ தளத்தை வைத்திருக்காங்க. ஏன்னா வந்து சுத்தி முத்தி இவங்க சண்டையை போட்டு தானே வந்து இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க. இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு இடமே இல்லை. லெபனான்ல இருந்து பிச்சை எடுத்தாங்க, கொஞ்சம் பாலஸ்தீனத்துல இருந்து எடுத்தாங்க ஒட்டுமொத்தமாக. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் வந்து புடிச்சு வச்சிருக்கிறது தான் எல்லா பகுதியும். அதனால இவங்க சுத்தி வந்து பார்த்தா எல்லைகள்ல நிறைய ராணுவ தளத்தை வச்சிருக்காங்க. அதுல 1300க்கு மேல ராணுவ தளத்தை ஹிஸ்புல்லாவே வந்து தாக்கியிருக்காங்க. இதே இந்த இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, தெற்கு லெபனானுக்கு போவாங்க, பொதுமக்களை தாக்குவாங்க. நேற்றைய தினம் கூட பொதுமக்கள் மேல தாக்குதல் செய்து தெற்கு லெபனான்ல ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்து அதுல 2 பெண்மணிகள் இறந்தாங்க. இவங்க திரும்ப திரும்ப இந்த மாதிரி பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில கொண்டு போய் நாசப்படுத்துவாங்க. ஆனா வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, இவங்களுடைய அதிநவீன தொழில்நுட்பத்தையும் உளவு தளங்களையும் ஆயுத கிடங்குகளையும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதனாலதான் ராணுவ தளங்களாக வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அதிகமான பொதுமக்கள் இறந்தாங்க இஸ்ரேல்ல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னு சொல்ல முடியாது. ராணுவ தளங்களும் ஆயுதங்களும் இறந்து போய் தான் அவங்க, நம்ம வந்து முந்தைய வீடியோல எப்படி பார்த்தோம், அவங்க வந்து அம்பும் வில்லும் வச்சு கையில சண்டை போட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேல் இன்னைக்கு. அந்த அளவுக்கு வந்து ஆயுத பற்றாக்குறை வந்து ஏற்படுத்தியதுக்கு காரணமே ஹிஸ்புல்லா தான். அதே போல 114 போர் வாகனங்களை வந்து அவங்க சூறையாடி இருக்காங்க ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து. அதே மாதிரி 5 கிலோமீட்டர் உள்ளக்குள்ள வடக்கு இஸ்ரேல்ல ஆளே இல்லை. இவங்களுடைய தாக்குதலுக்கு பயந்து அவங்க எல்லாம் வந்து இடம் மாறி இருக்காங்க. அது இல்லாம முக்கியமான 5 தளங்கள்ல இருந்து ஒட்டுமொத்தமாக வந்து அவர்கள் அகதிகளாக ஆக்கப்பட்டு அவங்க எல்லாம் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரத்துக்கு போயிருக்காங்க. அதே போல 50 பீரங்கி அமைப்புகளை வந்து இஸ்ரேல்ல வந்து அழிச்சிருக்காங்க. பீரங்கியில வீசுவாங்கல்ல, அந்த குண்டுகள்லாம் வீச முடியாத அளவுக்கு அந்த மாதிரி 50 அழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அயன்டோம் தளங்கள்னு சொல்லி 10 அயன்டோம் தளங்களையே அழிச்சிருந்தாங்க. நம்ம நடுவுல எல்லாம் பார்த்திருப்போம் பேட்டரி எல்லாம் அழிச்சிருக்காங்கன்ட்டு. பேட்டரினா சாதாரண பேட்டரி எல்லாம் கிடையாது. அந்த பேட்டரி எல்லாம் திரும்ப வந்து செய்யறது அப்படிங்கிறது பெரும் வந்து பொருளீட்டுல வந்து செலவு செய்யணும். அதோட மட்டும் இல்லாம அந்த ஹெர்மஸ் ட்ரோனை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஹிஸ்புல்லா தரப்பினர் வந்து சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா இந்தியாவிலிருந்து போயிருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து ஹவுதிக்களும் அதை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க, இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவும் அதை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து சுட்டு வீழ்த்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்பட்ட ட்ரோன்கள், அதை வச்சுதான் காசாக்குள்ள அவ்வளோ பெரிய இனப்படுகொலையும் ஏற்படுத்துவாங்க. அந்த வான்வெளி தாக்குதல் போய் அந்த ட்ரோன் மூலமா தாக்குதல் பண்ணுவாங்க. நூத்துக்கணக்கான பேர் ஒரே இடத்துல இறந்து போவாங்களே, அந்த மாதிரியான ட்ரோன்களையும் 2 ட்ரோன்களையும் வந்து சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 13 பலூன்களை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. பலூன்னா என்னன்னா, இந்த உளவு தகவல் தெரிவதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல ஒசரத்துல ஒரு பலூனை வந்து தொங்க விட்டுருவாங்க. அதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்காக ரேடார் சிஸ்டம்லாம் பொருத்தி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயத்தையும் அவங்க அழிச்சிருக்காங்க. அதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை.
இப்போ ஒட்டு மொத்தமாக இத்தனை நாள் ஹிஸ்புல்லா தாக்கியிருக்காங்களே, இதுல எவ்வளவு சேதம் வந்திருக்கும்னு பார்த்தா $90 பில்லியன் அளவுக்கு சேதம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த இடத்துல நம்ம இதை கொண்டு போய் எங்க கம்பேர் பண்ணோம்னா காசால தான் கொண்டு போய் கம்பேர் பண்ணோம். காசால என்ன பண்ணி வச்சாங்க, இத்தனை நாள் 252 நாளாக செய்த தாக்குதல்ல 60% கட்டிடங்களை வந்து அழிச்சிட்டாங்க. 60%ம்னா நினைத்து பாருங்க, 40 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல 60% முழுசா போய் 40% தான் அங்க கட்டிடங்களே இருக்குதுன்னா அதை மீண்டும் வந்து கட்டி எழுப்புறதுக்கு 85 பில்லியன் US dollar ஆகும்னு சொல்லி போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வாளர்கள் எல்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க இத்தனை நாளா அவ்வளோ இனப்படுகொலை செய்து அத்தனை தாக்குதல் செய்து அவங்க அழிச்சதை வந்து திருப்பி கட்டி எழுப்புறதுக்கு $85 பில்லியன் போதும்னா, ஆனா ஹிஸ்புல்லா எந்த ஒரு வீடையும் ஹாஸ்பிட்டலும் எதையுமே அழிக்காம வெறும் ராணுவ தளம் இந்த மாதிரி அவர்களுடைய போர்க்கருவிகள்னு சொல்லி அழிச்சு மட்டுமே $90 பில்லியன் US அளவுக்கு அவங்களுக்கு சேதத்தை கொடுத்திருக்காங்க. இதை விட $5 பில்லியன் அங்க அதிகமாகவே நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் ஹிஸ்புல்லாட்ட இருந்தா, நம்ம இதுக்கு முன்னாடி யாரு சொன்னோம், ஹவுதிக்கள்னால ஈலட் துறைமுகத்துல மட்டும் 25 பில்லியன் US dollar அளவுக்கு நஷ்டம் வந்திருக்குன்னு சொன்னோம். அது இல்லாம வந்து இன்டெல் வந்து பார்த்தா 25 பில்லியன் US dollar அளவுக்கு இருந்த ஒரு தொழிலை வந்து ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப காசாவில 85 பில்லியன் தான் இதுவரையும் நஷ்டம்னா, இங்க வந்து பார்த்தா 150 பில்லியன் US dollar அளவுக்கு நஷ்டத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க. அப்ப 85 150 பார்க்கும்போது அப்ப 2 மடங்கு அளவுக்கு இஸ்ரேலுக்கு தான் சேதம் ஏற்பட்டிருக்கு. இது யாருமே சொல்ல, இஸ்ரேலுடைய ஊடகத்துலதான் இந்த செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி சொல்றாரு, நாங்க வந்து ஹிஸ்புல்லாவால பெரும் பொருளாதார பிரச்சனையில வந்து இருந்துட்டு இருக்கோம், ஹிஸ்புல்லாவை சமாளிக்க முடியாம நிலைமையில நாங்க இப்ப மாட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே இஸ்ரேலை பத்தி வேற யாரும் சொல்வதில்லை, இஸ்ரேலுடைய ஊடகங்கள்ல இருந்து வெளியே வரக்கூடிய செய்திகளா இருக்கு. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலு, சேனல் 13 இந்த மாதிரியான ஊடகங்கள்ல இருந்து வெளியே வருது. அத்தனை ரெஸ்ட்ரிக்ஷனையும் மீறி வர்றதே இவ்வளவு விஷயம் இருந்தா இதுக்கும் மேல எவ்வளவு இருக்குன்னே சொல்ல முடியாது. பெரும் கஷ்டத்துலதான் இஸ்ரேலும் இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கு. காசால வந்து பார்த்தா சாப்பாடு தண்ணி கூட கொடுக்காம அங்க கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்க, மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, மக்களுக்கு வந்து நேரடியா பாதிப்பு கிடைக்கிறதை விடவும் அப்ப இந்த போர்ல அதிகமான நஷ்டம் இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க அரஃபா நாள்ல என்னெல்லாம் ஓதணும்னு நம்ம அதை பத்தி வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் முதல் கமெண்ட்ல போடுறேன், பார்த்து நீங்க வந்து அமல் செய்து வாங்க. அது வந்து வருடத்திலேயே வைத்து சிறந்த நாட்களாக இருக்கு. அந்த நாளை வந்து நீங்க விட்டு விடாதீங்க.